ஹாய் ஹாய் டா ஹேப்பி நியூ இயர் நடவும் அம்மா ஸ்ட்ரீட்ல ቆርት இருக்கா செல்வா குடி ஹேய் நிரஞ்சன் ஹாய் கா ஹேப்பி நியூ இயர் ஹேப்பி நியூ இயர் அம்மா குடுக்க சொன்னாங்க ஓகேம்மா செல்வா காபி குடிச்சிட்டு போவே அக்கா நான் வெளிய போய் நல்ல காஃபிய குடிச்சிட்டு இருக்கேன் இந்த ஸ்வீட் யார்மா கொடுத்தாங்க இது ஷாலு ஆண்டி குடுத்தாங்க இது மிது ஆண்டி குடுத்தாங்க பாரு அவங்க எல்லாம் கொடுத்தாங்க உங்க அப்பா ஸ்வீட் வாங்கிட்டு சொன்னா வாங்கிட்டே வரல இப்ப நான் என்ன தரது எப்பவுமே வருஷம் ஃபுல்லா நீங்க என்ன பண்ணுவீங்க கரெக்ட் இது அப்படியே மிது ஆண்டி கிட்ட கொடுத்துடலாம்

ஏன்னா வருஷத்தோட ಫಸ್ಟ್ நாளே நம்ம போய் ஒரு சாமியை பார்த்தோம்னா சாமி அந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளே பார்த்துட்டு இருக்கೋன்னு ஒரு நம்பிக்கை யார் கூடவும் சண்டை போட மாட்டாங்க யாரும் திட்ட மாட்டாங்க அன்பா பேசுவாங்க தெரியாதவங்கள பார்த்த கூட ஹாப்பி நியூ இயர்னு சிரிச்சு பேசுவாங்க ம் 냐 이제 들으면 안 날라 டையிலும் பண்ணலான டையிலும் இல்லையே இவங்க ஃபங்க்ஷன் டைம்ல மட்டும்தான் தான் பாசமா இருப்பாங்க அம்மா கோவிலந்தா இறங்குங்க வாங்க உட்காருவோம். கோயிலுக்கு வந்தா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு தான் போணும். ஆ அப்படா, ವರ್ಷத்தோட முதல் நாள் இவ்ளோ ஜாலியா ஆரம்பிச்சிருக்கு. கோயிலுக்குள்ள வந்திருக்கோம். வருஷம் ஃபுல்லா இப்படியே இருந்தா செமையா இருக்கும்ல? ஆ செமையா இருக்கும். ஒரு ரெசல்யூஷன் எடுத்தல்ல? அந்த ரெசல்யூஷனை நீ ஃபாலோ பண்ணினா இந்த வருஷம் உனக்கு செமையா இருக்கும். ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆ

ஆமா சாமி கிட்ட என்ன வேண்டியது எல்லா நாளும் நியூ இயர் மாதிரி இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் அம்மா நீ என்ன வேண்டிக்கிட்ட எனக்கு நிறைய சாக்லேட் சாக்லேட் லாலிபாப் வேணும் அப்ப இந்த டாஸ்க்ல நான் தான் ஜெயிக்கணும் சூப்பரா நீ ஜெயிச்சிரு போ இந்த டாஸ்க்ல நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ थैंक यू थैंक यू ஏ பசங்கள வாங்க போலாம் பிரசாதம் வாங்கிட்டேன் ஆ வா பிரசாதம் வாங்கிட்டாங்க வா போலாம்